Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸில் ஜன்னல்களுக்கு கொசுவலை கொசுவலை அடிக்கிறத பற்றி சிம்பிளாக செலவில்லாமல் நம்மளே சாதாரணமாக தைக்க தெரிஞ்ச டெய்லர்ஸே நம்ம இதை ஸ்டிச் பண்ணலாம். இதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் அவங்கவங்க வீட்டு ஜன்னலில் நீளம் எவ்வளவு இருக்குது, அகலம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத டேப் வச்சு கரெக்டான அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த மேட்டை கரெக்டாக வெட்டிக்கோங்க. இது வந்துட்டு சில கடைகளில் கிடைக்கும். கொசு நெட், கொசுக்கான நெட்டுன்னு கேளுங்க, கிடைக்கும். இது எந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும்? இந்த வீடுகளுக்கான பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கடைகளில் இந்த நெட் கிளாத் கிடைக்கும். நீங்கள் எத்தனை ஜன்னல் இருக்குதோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நீள அகலமெல்லாம் அளந்து ஒரு ரோலே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்தது சைடில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மடக்கி அடிக்கிற மாதிரி தான் நம்ம இதை தைக்க போகிறோம். நீ பாருங்கள், இப்படியே இருக்கிறத இப்படியே தைக்க போகிறதில்ல, லைட்டாக இப்படி மடக்கி அடிச்சுக்கணும். நான் இதை நான் எங்கள் வீட்டு ஜன்னலோட அளவுக்கு நீளம் அகலம் எல்லாம் நான் கரெக்டான அளவே எடுத்திருக்கேன். இப்போ மேலே இவ்வளோ தூரம் மடிக்கிறேன், சைடில் கொஞ்சமாக மடிக்கிறேன். இங்கே பாருங்கள், கால் இன்ச்சு மடித்து இப்போ நான் இந்த டேப், இது வந்து இதுக்கு பேர் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஆல்ரெடி நான் ஏற்கனவே எங்கள் வீட்டு ஜன்னலில் போட்டுட்டு இருந்தது தான். அது ரொம்ப ஓட்ட ஓட்டையாக பழசாகி கிழிஞ்சதுனால அதையே எடுத்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் புதுசாக ரோலில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஒ இதனோட ஒரு பகுதி இது அந்த முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதி நான் ஜன்னலில் வச்சு ஆணி அடித்து அதே அளவுக்கு அடிச்சிருக்கோம். இப்போ இதை நம்ம இங்கே பாருங்கள், இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கள் தைக்கிறதுக்கு வச்சு. கேப்பெல்லாம் எங்கேயும் கொடுக்காதீங்க. கொஞ்சோண்டு நீங்கள் எல்லாம் வழக்கமாக ப்ளவுஸ் தைக்கிறத விட கொஞ்சம் லாங் ஸ்டிச் போட்டுக்கலாம், தப்பில்லை. போட்டுட்டு இதை ஒரு ஃபோல்ட் பண்ணி மடக்கி கொடுங்க. அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒரு அரை இன்ச் ஃபோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச் வந்துட்டு கூடுதலாக எடுங்க. அளவு எடுக்கும்போது கூடுதலாக எடுத்தால் தான் நம்ம அரை இன்ச் மடிச்சு மடக்கி அடித்தோன்னா அளவு கரெக்டாக வரும். இப்படியே இதை வச்சு நம்ம நெட்டாக ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். அப்படியே இதை வச்சு தைச்சிட்டு வரோம். இது நான் ஆல்ரெடி வேறு ஜன்னலில் இருந்து எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது கிச்சன் ஜன்னலில் அடிக்கடி அழுக்காகிறதுனால நாங்கள் எடுத்து எடுத்து துவைச்சதுனால சீக்கிரமாக நிறைய இடங்கள்ல ஓட்டை ஆயிடுச்சு. அந்த ஓட்டை இருந்துச்சுன்னா கொசுகளை நம்ம போடுறதுலேயும் பிரயோஜனம் இல்லை. அதனால் இப்போ அதுக்கு நான் புதுசு ஸ்டிச் பண்ணுறேன், உங்களுக்கும் காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல்லாக போடும்போது பார்த்திங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் அந்த மாதிரி நம்ம வீட்டினோட சைஸ் ஜன்னலினோட எண்ணிக்கைகளை பொறுத்து இதனோட அமௌண்ட் அமையும். ஆனால் வீட்டில் தைக்க தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்டு தேவையான அளவு நெட்டு, இந்த ஒட்டுறது கொஞ்சம் சுல்லானி ஃபுல்லாணியும் வாங்கிக்கலாம். அந்த ஆணி அடிக்க விருப்பம் இல்லாதவங்க இதே இந்த இதுவே வந்து பேஸ்ட் மாதிரியும் இருக்குது, ஒட்டிக்கிற மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். அது வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆணி அடிக்க தேவை இருக்காது. இப்போ இந்த இடத்துல நான் அகலத்துக்கான டேப் வெட்டி வச்சுருந்தேன், அதை எடுத்து வைக்கிறேன். அகலத்துக்கான டேப்பை வைக்கிறேன். இது மேலேயே வைங்க, அப்போ தான் ஒட்டும். கடை இந்த கார்னர் வரைக்குமே ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது. இது வரைக்கும் வச்சுருக்கோங்க அப்படின்ட்டு அப்படியே விட வேண்டாம். இதை நான் ஒரு இன்ச் மடக்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி சுற்றிலும் நாலு பகுதிக்கும் நீங்கள் இந்த இதை வச்சு தைச்சிட்டு வாங்க. அவங்கவங்க வீட்டு ஜன்னலோட அளவுகளை கரெக்டாக டேப் வச்சு சென்டிமீட்டரில் எடுத்தாலும் சரி, இன்ச்சில் எடுத்தீங்கன்னாலும் சரி, கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவு நெட் கிளாத்தை வெட்டினாலும் சரி, இந்த டேப்பை வெட்டிக்கிட்டு நெட் கிளாத்து அதை வச்சு தைக்கும்போது தேவையான அளவு வெட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் டேப்பை வந்து ஃபஸ்ட்டு அளவு எடுத்து கரெக்டான அளவு வெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நெட் அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி நெட் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. நமக்கு நம்ம ஒரு வீடு ஃபுல்லாக நம்ம வாங்கும்போது நெட் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாமல் நமக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் அடுத்த சைடு வைக்கிறேன், அது மேலேயே வச்சு தைக்கிறேன் பாருங்கள். நான் இதை உங்களுக்கு முழுசாக முடித்து ஜன்னலில் கொண்டு போய் எப்படி வைக்கிறது, ஒட்டுறது, ஜன்னல் எப்படி பண்ணுறதுங்கிறது வரைக்கும் நான் இதை காமிக்கிறேன் கொஞ்சம் குவிக்காக. ஏன்னா இதை காசு நிறைய காசு செலவு பண்ணி சிலர் பலர் பல வீடுகளில் செஞ்சிட்ருப்போம். ஆனால் தைக்க தெரிஞ்சவங்களுக்கு இதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் வீட்டில் எல்லா கொசு வலைகளுக்கான நெட்டு, இந்த screen cloth screen cloth frill வச்சு ஃப்ரில் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, இது எல்லாமே நானே தான் பண்ணி போட்டிருக்கேன். நிறைய காசு மீதி ஆகும் நமக்கு. இந்த ரெண்டையும் முடிக்கிறதுனாவே மெட்டீரியலு இது எல்லாம் வாங்கும்போது கிட்டத்தட்ட ஸ்க்ரீன் கிளாத்தும் நம்ம ஃப்ரில் வச்சு தைக்கணுன்னா நிறைய மெட்டீரியல் வேணும். அதுக்கும் அப்படித்தான் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபா பில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம தைக்க தெரிஞ்சவங்க கம்மியான ஒரு விலையிலேயே நமக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் வாங்கிட்டு வந்து பொறுமையாக நமக்கு நேரம் இருக்கும்போது ரெண்டு ரெண்டு ஜன்னலாக கூட நம்ம தைக்கலாம் இல்லைங்களா? அதே சமயம் நம்மளே தைச்சி போடும்போது நம்ம தைச்சோம் அப்படின்ற திருப்தி இருக்குது பாருங்கள், அதனோட சந்தோஷமும் அது வேறு தான். மூணு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இங்கே எந்த அளவுக்கு மடக்கி இருக்கிறேனோ அந்த அளவுக்கு இதையும் மடக்கி விட்டுறேன்.
அப்பப்போ நம்ம இதை எடுத்து வீடு க்ளீன் பண்ணும்போது அலசி காய போட்டு எடுத்து மறுபடியும் இதே மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். உள்ள அந்த ஜன்னலில் நம்ம ஆணி அடிச்சிருக்கிறது மட்டும் அதில் அப்படியே இருக்கும். நீங்கள் அதை ஒட்டுறெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம சோப் பவுடர் போட்டு எடுத்து அலசி வீடு க்ளீன் பண்ணும்போது அலசி எடுத்து காய வச்சு மறுபடியும் அதே மாதிரி கொண்டுட்டு போய் நீங்கள் ஒட்ட வச்சிடலாம். ரொம்ப ஈஸியான விஷயந்தான் இது. அளவுகள் மட்டும் நீங்கள் கன்ஃபியூஸ் இல்லாமல் கரெக்டான அளவுகள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜன்னலுக்கு ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த ஜன்னல்களுக்கும் நீங்கள் அளவெடுத்து எல்லாத்தையும் ஒன்றா வெட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நான் சொல்கிறேன் இப்படி உங்களுக்கு ஒரு ஜன்னலுக்கு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு கரெக்டாக தைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு நான் இந்த விஷயம் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்த ஜன்னலுக்கு அதுக்கடுத்து வெட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஜன்னலில் ஏதாவது உங்களுக்கு அளவுகளில் கரெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா அடுத்த ஜன்னலில் நீங்கள் அதைய கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக இப்போ நான் இதை இன்னொரு தையல் இந்த பகுதியில் இன்னொரு தையல் லாங்காக போட்டுட்டு வரப்போகிறேன். தையல் கொஞ்சம் லாங் ஸ்டிச் வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்க வேண்டாம். ப்ளவுஸ் அளவுக்கு ரொம்ப குட்டியான தையலும் தேவை இருக்காது. பாருங்க, இதை நம்ம இன்னொரு தையல் ஓட்டணும்னு சொன்னால் இதுக்கான வேலையே முடிஞ்சுது. எவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஜன்னலை நான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம அனாவசியமாக நெட்டு அடிக்கிறவங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டு அவங்க அளவெடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு நாளைக்கு நம்ம வேலையும் சேர்ந்து எடுத்து அவங்களுக்கு காப்பி வச்சு கொடுத்து வேணுங்கிறத வாங்கி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கணும். நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு சனி ஞாயிறில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அவங்க ஆணி எடுத்து சுள்ளாணியில் இதெல்லாம் அடித்து அடித்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜன்னலுக்கும் ஒரே நாள்லேயே இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணலாம். ரொம்ப அதிக வேலைகள் இருக்கிற வேலை கிடையாது. அளவெடுக்கிறதுல மட்டும்தான் சில கவனம் எடுத்து பண்ண வேண்டியது வரும். மற்றபடி பெருசாக நீங்கள் பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் இருக்காது. இப்போ நான் நாலு பக்கமும் தைச்சாச்சு. இப்போ நம்ம ஜன்னலுக்கு கொண்டுட்டு போய் இதை எப்படி ஃபிட் பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன், வாங்க. இப்போ பாருங்கள், ஜன்னலுக்கு கொண்டு போய் நாங்கள் அழகாக ஃபிட் பண்ணுறோம். அதில் ஆல்ரெடி நாங்கள் இந்த ஆணி அடிச்சிருக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதைய சின்ன சின்ன சுல்லாணி வச்சு ஜன்னலில் அடிச்சிருக்கோம். மேலே வந்து கரெக்டான இடத்துல ஸ்டூல் போட்டுக்கோங்க, ஸ்டூல் போட்டுக்கோங்க. மேலே கரெக்டான இடத்துல ஃபிட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுட்டா அப்படியே ஒட்டிக்கும். நடுவில் கொஞ்சம் கீழே இருக்குங்க, வாட்ச் பார்த்து.
பாருங்க. ஆ அதே மாதிரி சைட்லேயும் கரெக்டாக எடுத்து விட்டு ஆ நல்லா இழுத்து கரெக்டாக இழுத்து விட்டுங்க. ஆ கீழே வரைக்கும் ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த இந்த சைடு இந்த சைடும் கரெக்டாக ஒட்டுங்க. ம் ம் நல்லா அமுத்தி விடுங்க. அவ்வளோதான். கீழே கீழேயும் அமுத்தியாச்சு. கீழே இந்த இடத்துல நடுவில் எல்லாத்துலேயும் நல்லா அமுத்தி விடுங்க. ஓகேவா? நகர்ந்துக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி அழகாக நம்ம எவ்வளோ குயிக்காக சீக்கிரமாக ஒரு நெட்டை அடித்து மாட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.